அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு குறிக்கோள் இருக்கும். சிலருக்கு பணம் சம்பாதிப்பதே வாழ்வின் குறிக்கோளாக இருக்கின்றது. சிலருக்கு உயர்ந்த பதவிகளை அடைவதும், சிலருக்கு எல்லோரும் வியந்து பார்க்கும் நட்சத்திரங்களாக மாறுவதும் குறிக்கோளாக இருக்கின்றது. ஆனால் இவை எல்லாவற்றையும் ஒரு நாள் விட்டு போக வேண்டும் என்பதை மனிதன் மறந்து விடுகின்றான். நாம் எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகை விட்டு போக வேண்டும் என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. பரிசுத்த வேதாகமம் மனிதனுடைய வாழ்க்கை மரணத்துடன் முடிவதில்லை என்றும், மரணத்திற்கு பின் நித்தியமாக வாழும்படி மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்றும் கூறுகிறது. மரணத்திற்கு பின் எங்கே போவது என்பதை எப்படி தீர்மானிப்பது? யார் அதற்கான தீர்வு? இந்த கேள்விகளுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விடையளிக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வின் மூலமாய் உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நண்பர்களே, மனிதர்களுடைய வாழ்க்கையின் இலக்குகள் வேறுபட்டதாக இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். இந்த உலகத்திலே அவர்கள் வாழும்போது அவர்களுடைய இலக்குகள் எல்லாமே இந்த உலகம் சார்ந்தவைகளாகவே இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். எல்லாருமே அப்படித்தான். எல்லாருக்கும் என்ன இலக்கு இருக்கிறது? பணம் என்கிற இலக்கு இருக்கிறது, புகழ் என்கிற இலக்கு இருக்கிறது, வாழ்க்கையின் அனுபவிப்புகள் என்கிற இலக்குகள் இருக்கிறது. எப்படியாவது வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழும்போது நான் விரும்பின பிரகாரம் அதை வாழ்ந்து முடித்துவிட வேண்டும் என்கிற ஒரு ஆதங்கம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் கையாளுகிற முறைகளும் விபரீதமானவைகளாக இருக்கிறது. எதை செய்தாவது நான் அடைய வேண்டியதை அடைந்து விடுவேன் என்கிற நோக்கிலே தான் அவர்கள் செயல்படுவதை நீங்கள் கவனிக்கலாம். ஆனால் கடவுள் மனிதனுக்காக வைத்திருக்கிற இலக்கு என்ன? இந்த உலகத்திலே அவன் கடவுள் விரும்புகிற வண்ணமாக ஒரு வாழ்க்கையை அவன் வாழ வேண்டும். அதை அவருடைய கண்காணிப்பின் கீழ் அவன் வாழ வேண்டும். ஒரு நாள் அவன் மரணம் அடைந்த பிறகு கடவுளுடைய சன்னிதானத்திற்கு அவன் போய் சேர வேண்டும். இதுதான் அவர் வைத்திருக்கிற இலக்கு. அதை நாம் மோட்சம் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது கடவுளின் பாதபடியிலே போய் சேர்வது என்று வைத்துக் கொள்வோம். இதை நீங்கள் நம்பினாலும் இதை நம்பாவிட்டாலும், இதற்கு ஒருவேளை ஆதரவுகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நிஜம் அதுதான், நிஜம் அதுதான். அந்த நிஜத்தை நாம் மாற்றவே முடியாது. ஆனால் மனிதர்கள் எதிர் திசையிலே பயணம் செய்து இந்த இலக்கிலிருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள். கடவுளுடைய ராஜ்யத்தை ஒரு நாள் நான் சுதந்திரிக்க வேண்டும், எனக்கு வாழ்க்கைக்கு பிறகு, இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு எனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த சிந்தனையே நமக்கு கிடையாது. என்ன சார் நீங்க இந்த உலகத்துல இதெல்லாம் போய் பேசிட்டு இருக்கிறீங்க என்று சொல்லும் அளவிற்கு அது மிக மலிவான ஒரு கருத்தாக பார்க்கப்படுகிறது. ஆனால் நிஜம் அதுதான். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நிஜம் அதுதான். ஏன் அது மிக முக்கியமானது? ஏன் அது நீங்கள் ஏற்க வேண்டும் என்றால், சர்வ வல்லமை உள்ள கடவுள், மனிதனை படைத்த சர்வ வல்லமை உள்ள கடவுள் இந்த இலக்கிலே மனிதனை வைத்து காப்பாற்றுவதற்காக மிக உயர்ந்த ஒரு தியாகத்தை, விலை மதிப்பற்ற ஒரு தியாகத்தை அவர் செய்வதற்கு முன் வந்தார் என்றால் அது எவ்வளவு முக்கியமான காரியமாக இருக்க வேண்டும். சில நேரத்துல சில காரியத்தை சில மனிதர்கள் செய்யும் போது நாம் கொஞ்சம் கவனம் அடைகிறோம். ஓ, அவரே செஞ்சிருக்கிறாரா, அவரே இப்படி பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த காரியம் முக்கியமானது. ஆனால் நான் சொல்லுகிறேன், சர்வ வல்லமை உள்ள கடவுள், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள கடவுளே இந்த காரியத்தை குறித்து அவர் கவனமாய் இருந்து அதற்காக அவர் தன்னையே கொடுத்திருக்கிறார். மனிதனை இந்த உயர்ந்த வாழ்வுக்குள் அவனை வைக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே அவர் கொடுத்திருக்கிறார் என்றால் எவ்வளவு முக்கியமான காரியம் அல்லவா? அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து என்கிற கடவுள் இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார். மனிதர் எல்லாருடைய பாவங்களுக்காகவும் தன்னுடைய இன்னுயிரை சிலுவையிலே கொடுத்தார். மூன்றாம் நாளில் அவர் வெற்றியோடு உயிர்த்தெழுந்தார். அவருடைய தியாகம், அவருடைய வல்லமை, அவருடைய நித்தியத்துவம் எதையுமே நாம் மறுக்க முடியாது. அவர் எல்லாவற்றிலும் மேன்மையான ஒரு கடவுளாக உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான கடவுள் மனிதனை என்ன செய்வேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். மனிதன் இந்த உயர்ந்த இலக்கை அடைவதற்காக இந்த உலகத்திலேயும் இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகும் தன்னோடு அவன் இணைந்து தன்னுடைய விருப்பத்தை அவன் நிறைவேற்றும் மனிதனாக வாழ வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்திற்காக அவர் என்னெல்லாம் செய்தார் என்று பரிசுத்த வேதாகமம் அழகாக சொல்லுகிறது. மகத்தான காரியத்தை நாம் அனுபவிக்கிறோம் என்றால் நம்முடைய வழக்கம் என்ன? அதற்கு பின்னால் இருந்த மனிதர்கள் அதற்காக என்ன செய்தார்கள்? உதாரணமாக நம்முடைய நாட்டின் சுதந்திரத்தை நாம் எடுத்துக்கொள்வோமே. நம்முடைய தேசத்தின் சுதந்திரத்தை நாம் போற்றுகிறோம் என்றால் போற்றும் போதெல்லாம் நாம் எதை நினைக்கிறோம்? அந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், அதற்காக வாழ்க்கையை கொடுத்தவர்கள் என்னெல்லாம் செய்தார்கள் என்பதை எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் நாம் நினைத்து கொண்டேதானே இருக்கிறோம் அல்லவா? அவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வளவு வலிமையானவைகள் என்பதை இந்த சுதந்திரத்தின் காற்றை நாம சுவாசிப்பதற்கு அது பின்னால் இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம் அல்லவா? இதே தான் கடவுள் உங்களுக்கும் எனக்கும் செய்திருக்கிறார். நாம் அதை வாழ்க்கையிலே கட்டாயம் உணர வேண்டும். இந்த உலகத்திலே நான் அவருடைய கண்காணிப்பிலே அவருக்கு பிரியமான மனிதனாக வாழ வேண்டும். என்னுடைய மரணத்திற்கு பிறகு நம்பிக்கை நிறைந்த ஒரு வாழ்க்கையோடு அவருடைய பாதபடியிலே சேர வேண்டும். இதற்காக அவர் என்ன செய்தார்? ஒருவேளை நீங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன காரியங்களை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய உண்மை இதுதான். ஒருவேளை அவர் ஏழைகளை நேசிக்கிறவர் அல்லது அவர் மிகுந்த அன்புள்ளவர் என்று ஏதோ ஒரு கோணத்திலே நீங்கள் அவரை புரிந்து வைத்திருக்கலாம். ஆனால் வேதாகமம், இந்த பரிசுத்த வேதாகமம் அவரை குறித்து என்ன சொல்லுகிறது? முதலாவதாக, அவர் கடவுளாக இருந்தும் மனிதனுக்காக இந்த உலகத்திலே வந்து பலியானவர். இதைத்தான் எபேசியர் என்கிற புத்தகத்திலே 5ஆம் அதிகாரத்திலே 2வது வசனத்திலே பவுலடிகள் என்கிற ஒரு மனிதர் அழகாக சொல்லுகிறார். அவர் கடவுளுடைய குமாரனாக இருந்தும் மனிதனுடைய மீட்புக்காக, அவனுடைய ரட்சிப்புக்காக தன்னையே மனமுவந்து பலியாக்கி நமக்கு முன்னால ஒரு முன்மாதிரியாக மாறியிருக்கிறார். எனவே அவருடைய நோக்கம் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை நீ பெற வேண்டுமானால், உன்னுடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும் என்றால், உனக்காக பலியான கிறிஸ்துவினால் மாத்திரமே உன்னை அந்த நிலைக்கு கொண்டு வர முடியும். அவர் உனக்காக பலியானவர், உயிர்த்தெழுந்தவர் என்பதை நீ நம்பும் போதுதான் அது சாத்தியமாகும்.
ஒருவேளை அதற்காக நீ பரிதாபப்பட்டு, ஐயோ இயேசுநாதர் இவ்வளவெல்லாம் சிலுவை என்கிற மரத்திலே அவர் பாடுபட்டிருக்கிறார், கஷ்டப்பட்டு இருக்கிறார், பாவம் அவரு அப்படி சொல்றதுக்காக அல்ல. அதெல்லாம் உனக்காக நடந்தது என்பதை நீ ஏற்றுக்கொள்வாயானால் அதுதான் உன் வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டாவதாக, அவர் உனக்காக பலியானவர் மாத்திரம் அல்ல, உன்னுடைய நிலையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருகிறவர். பைபிள் சொல்லுது, கிறிஸ்துவை அறியாதவர்கள் இருளுக்குள் இருக்கிறார்கள். எப்படி ஒரு சாதாரண மனிதன் உலகத்துல வெளிச்சத்துல இல்லாம இருட்டுக்குள்ள இருந்தான்னா அவன் தான் எங்கே இருக்கிறான் என்பதும் அவனுக்கு தெரியாது, முன்னேறதுக்கான வழியும் இருக்காது. ஆனா பைபிள் சொல்லுது, கிறிஸ்துவை அறியாமல் இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்கள் எல்லாம் இருளுக்குள் வாழ்கிற மனிதர்கள். யாரெல்லாம் இயேசுவை தங்கள் வாழ்க்கையிலே அழைக்கிறார்களோ அவர்களை கிறிஸ்து பிரகாசிப்பிக்கிறார் அல்லது உன் வாழ்க்கையிலே ஒளியூட்டுகிறார் என்று அதை சொல்லுகிறார். இதே அதிகாரத்திலே 14வது வசனத்திலே அது சொல்லப்படுகிறது. தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். இது உன் பக்கத்திலிருந்து வரவேண்டிய ஒரு காரியம். நீ உன்னுடைய வாழ்க்கையை அவரிடத்திலே கொடுப்பாயானால், நீ இருக்கும் நிலையை நீ ஒத்துக்கொள்வாயானால், கட்டாயம் உனக்கு வெளிச்சம் கொடுப்பதற்கு, உன்னை ஒளி ஊட்டுவதற்கு அவர் சர்வ வல்லமை உள்ளவர். நான் இருக்கிற இடத்துல வந்து அவர் என்னை காப்பாத்தட்டும், அப்புறம் நான் அவரை நம்புறேன்னு சொல்றது முட்டாள்தனமானது. அப்படி இல்லை. நீ உன் வாழ்க்கையிலே அழைப்பாயானால், ஏற்றுக்கொள்வாயானால் உனக்கு உதவி செய்ய அவரும் வல்லவராக இருக்கிறார். மூணாவது, இந்த எபேசியர் என்கிற புத்தகத்துல 5ஆம் அதிகாரத்துல பவுலடிகள் சொல்றாரு, அவர் உனக்கு ஒரு சரீரத்தின் தலையை போல இருப்பார் என்று 23வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இப்ப நம்ம சரீரத்துக்கு எது முக்கியமானது? தலை. நமக்கு தெரியும், நம்ம பார்க்கிறோம், நம்மளை சுற்றிலும் ஏதோ ஒரு விபத்து நடக்கும்போது ஏன் நம்ம இரு சக்கர வாகனத்துல பயணம் செய்யும் போது கட்டாயம் அந்த தலைக்கவசத்தை அணிய வேண்டும், ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று அரசாங்கம் மிக கட்டாயமாக சொல்லுகிறார்கள் என்றால் நம்முடைய தலை பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு சின்ன பாதிப்பு அதுக்கு ஏற்பட்டாலும் நம்ம வாசிக்கிறோம், மூளைச்சாவு ஏற்பட்டு விடுகிறது. உடம்பெல்லாம் நல்லா இருந்தாலும் மூளைச்சாவு ஏற்படும் போது ஒரு மனிதன் மரித்து விட்டதாகவே கருதப்படுகிறான். மீட்கப்பட முடியாத நிலைமைக்கு அவன் போய்விட்டதாகவே கருதப்படுகிறான். தலைதான் நம்முடைய முழு சரீரத்தையும் கட்டுப்படுத்துகிறது அல்லவா? இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து உன்னுடைய வாழ்க்கைக்கு அவர் தலையாக மாற விரும்புகிறார். அப்படி என்றால் அவர் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தவும் அதை வழிநடத்தவும் அதை சரியான வழியிலே கொண்டு செல்லவும் அவர் விரும்புகிறார். ஒருவேளை ஒரு உடம்பு தலையை பார்த்து, நான் தலைக்கெல்லாம் கீழ்ப்படிய மாட்டேன், தலை சொல்ற மாதிரி எல்லாம் நான் நடக்க மாட்டேன் என்று சொல்லுமானால் அந்த சரீரத்தினுடைய முடிவு எவ்வளவு பரிதாபமா இருக்கும் இல்லையா? அதே தான் நமக்கும் நடக்கிறது. நம்ம வேற நிறைய விஷயத்த அந்த தலையின் ஸ்தானத்திலே நாம் வைத்து விட்டோம். நீங்க சொல்லலாம், இல்லைங்க என் வாழ்க்கையில கூட ஒரு தலை இருக்கிறது, ஆனால் அது யார் அல்லது அது என்ன விஷயம் உன்னை கட்டுப்படுத்துகிறது, யார் உன்னை வழி நடத்துகிறார்கள், யார் உன்னுடைய வாழ்க்கையினுடைய அதிகாரத்தை எடுத்திருக்கிறார்கள், அதுதான் முக்கியம். அது கிறிஸ்து அந்த இடத்திற்கு வருகிற வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியான இடத்திலே கொண்டு வர முடியாது, நீ வழி நடத்தி கொள்ள முடியாது. நீ வாழ்க்கையிலே முன்னேறுவது என்பது மிக மிக கடினமான ஒரு காரியம். நீங்கள் இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே சொல்ல வேண்டும், ஆண்டவரே நான் அதே நிலையில் தான் இருக்கிறேன், எனக்காக நீர் பலியாய் இருக்கிறீர் சிலுவையிலே, என்னை நீர் பிரகாசிப்பதற்கு நீர் வல்லவராக இருக்கிறீர், என் வாழ்க்கையின் தலையாய் இருப்பதற்கு நீர் முன் வருகிறீர், இதை நான் ஏற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். நீங்கள் மன்றாட வேண்டும். கட்டாயம் இந்த காரியம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கட்டாயம் ஏற்படுத்தும். நான்காவதாக அவர் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், எப்படி ஒரு குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பத்தை போஷித்து அந்த குடும்பத்திற்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் சந்தித்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறானோ, அதே போல கிறிஸ்து என்கிற ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றவும் உன்னை போஷிக்கவும் அவர் வல்லவராக இருக்கிறார். உன்னுடைய ஆன்மீக ரீதியாகவும் உன்னுடைய சரீர ரீதியாகவும் அவர் உன்னை போஷிப்பதற்கு அவரால் முடியும்.
அப்படியானால் நீ அவரை நம்ப வேண்டும். முதலாவது போஷிப்பு எனக்கு எதற்கு வேண்டும்? என் சரீரம் போஷிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்றமில்லை. எனக்கு சரீரத்திற்கு உணவு தேவை, சரீரத்திற்கு உடை தேவை, என் சரீரத்திற்கு பாதுகாப்பு தேவை. இதையெல்லாம் நான் உணர்கிறேன். ஆனால் அதைவிட முக்கியமானது உன்னுடைய ஆன்மா. உன்னுடைய ஆன்மா போஷிக்கப்பட வேண்டுமானால் சரீரத்தை வேண்டுமானாலும் நீ எப்படி வேண்டுமானாலும் போஷிப்பதற்கு நீ முன் வரலாம். ஆனால் உன்னுடைய ஆன்மாவை போஷித்து உன்னுடைய ஆன்மாவை நல்வழிப்படுத்துவதற்கு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் முடியும். நண்பர்களே, இதை நீங்கள் உணர்வீர்களால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையிலே நல் மாற்றத்தை நீங்கள் காண முடியும். இல்லாவிட்டால் இன்றைக்கு நாம் வாழ்கிற இந்த பயங்கரமான உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையை நிலைநிறுத்துவது என்பது மிக மிக கடினமான காரியம். ஒரே வழி ஆண்டவர் இயேசு மாத்திரமே. இதற்கு வெளியில இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், அவர்கள் இருளில் இருப்பவர்களை போல இருப்பார்கள். அல்லது அவர்கள் ஒரு விளைச்சலற்ற, நல்விளைச்சலற்ற நிலத்தை போல் இருப்பார்கள் என்று பைபிள் சொல்லுது. ஒரு நிலம் இருந்தா அந்த நிலத்துல விளைச்சல் இருக்கணும். விளைச்சல்லையே ரெண்டு வகையான விளைச்சல் இருக்குது இல்லையா? நல்ல விஷயம் விளையணும், நல்ல காரியங்கள் அதிலிருந்து வெளியே வரணும். ஏதோ ஒண்ணு விளைஞ்சா போதும் நம்ம சொல்ல முடியுமா? எது விளைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னா களைகளும் விசச்செடிகளும் கூட விளைச்சல் தான். அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை. கடவுள் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையிலே நீதியின் விளைச்சல் இருக்க வேண்டும். இதைத்தான் அவர் அந்த அதிகாரத்துல ரொம்ப தெளிவா சொல்றார். 5வது அதிகாரத்துல அவர் சொல்றாரு, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்று அவர் சொல்லுகிறார். அப்படியானால் நீ நல்ல விளைச்சலை, நீதியின் விளைச்சலை கொடுப்பது என்பது உன்னுடைய வாழ்க்கையின் மூலமாகத்தான். அப்படி என்றால் கிறிஸ்துவை அறியாத ஒரு மனிதன் இந்த நீதியின் விளைச்சலுள்ள வாழ்க்கைக்கு அவன் வெளியே நிற்கிறான் இல்லையா? அவனுடைய வாழ்க்கையிலே சரியான விளைச்சல் இல்லாமல் அவனுடைய வாழ்க்கையை அவன் நாசமாக்கி கொண்டிருக்கிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். மூன்றாவதாக, கிறிஸ்துவை அறியாமல் அவர் கொடுக்கிற இந்த நல்வாழ்வை அனுபவிக்காதவன் தண்டனைக்கு பாத்திரனாக இருக்கிறான்.
நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மிகுந்த அன்புள்ள ஒரு கடவுள், உன்னை நேசிக்கிற ஒரு கடவுள், உனக்காக தன்னுடைய உயிரை சிலுவையிலே கொடுத்து உயிர்த்தெழுந்த ஒரு கடவுள், இன்றைக்கும் உனக்காக எதிர்பார்த்து இருக்கிற ஒரு கடவுள். அதே நேரம் அவர் கொடுக்கிற தருணங்களை எல்லாம் நீ அசட்டை செய்வாயானால் அல்லது அதை நீ புறக்கணிப்பாயானால் ஒரு நாள் மனுக்குலத்தின் மீது வருகிற தண்டனை தீர்ப்புக்கு நீயும் தப்பித்து கொள்ள முடியாது. அதை யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அதை தப்பித்து கொள்ள முடியாது. 6வது வசனத்திலே எபேசியர் நிருபத்திலே பவுலடிகள் மிக அழகாக சொல்லுகிறார், இப்படிப்பட்டவர்களின் நிமித்தம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளின் மேல் தேவ கோபாக்கினை வரும். நண்பர்களே, நாங்கள் இவ்வளவு இந்த காரியங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இந்த செய்தியை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு காரணம் என்னவென்றால், ஒருபோதும் நீங்கள் இந்த கடவுளின் ஆக்கினைக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது, அவரினுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாகக்கூடாது. ஒரு நாள் நீங்கள் நரகாக்கினை என்கிற ஒரு பயங்கரமான இடத்தை நீங்கள் சந்திக்க கூடாது. மனிதன் அந்த இடத்திற்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் சர்வ வல்லமை உள்ள கடவுள் எல்லாவற்றையும் விட்டு இந்த உலகத்திலே வந்து, நான் ஏற்கனவே சொன்னது போல, உனக்காக அவர் பலியாகி இருக்கிறார், உயிர் தெழுந்திருக்கிறார். உன்னை அவர் பிரகாசிப்பிக்க அவர் இன்றைக்கும் காத்திருக்கிறார். உனக்கு தலையை போல இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இறுதியாக உன்னை போஷித்து, எல்லா வகையிலும் உன்னை போஷித்து உன்னை காப்பாற்றுவதற்கு அவர் தன்னை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நீ வீணடிப்பாயானால் நீ எப்படிப்பட்ட மனிதன்? நீ இருளுக்குள் இருக்கிற மனிதன், நீ விளைச்சலற்ற பயனற்ற நிலத்தை போன்ற ஒரு மனிதன். மூன்றாவது, நீ தண்டனையை எதிர்நோக்கி இருக்கிற மனிதன். அந்த தண்டனைக்கு நீ ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்றால் இன்றைக்கே ஆண்டவராகிய இயேசுவே என்னுடைய உள்ளத்திலே வாரும், நான் செய்த எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் எனக்கு மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும். தாழ்மையோடு இந்த பிரார்த்தனையை நீ அவரிடத்தில் ஏறெடுத்து உன் வாழ்க்கையை ஒப்படைப்பாயானால் அற்புதமான மாற்றத்தை கடவுள் உன் வாழ்க்கையிலே செய்வார். நாம் பிரார்த்தனை செய்வோமா? சில வினாடிகள் நாம் மௌனமாய் இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கலாம். என்னோடு சேர்ந்து நீங்கள் சொல்லலாம். நான் சொல்லுகிற ஜெபத்தை நீங்கள் விரும்பினால் என் பின்னால் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்கும் போதே சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நான் ஒரு பாவி என்பதை உணர்கிறேன். எனக்காக நீர் சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தவர் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய பாவங்களை மன்னியும், எனக்கு ஒரு புது வாழ்வை தாரும். நான் இன்றைக்கு கேட்ட ஆசீர்வாதங்களை மாத்திரம் நான் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். சாபங்களுக்கு என்னை விலக்கி வையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த ஜெபத்தை நீங்கள் தாழ்மையோடு ஏறெடுப்பீர்களானால் நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிடவாரும். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். எத்தனையோ சந்ததிகள் வந்து போனதே, இன்றிருக்கும் நமது வாழ்வும் முடிந்து போகுமே. எத்தனையோ சந்ததிகள் வந்து போனதே, இன்றிருக்கும் நமது வாழ்வும் முடிந்து போகுமே. இன்றிருந்து நாளை மாறும் உனது வாழ்விலே, இன்றிருந்து நாளை மாறும் உனது வாழ்விலே. எத்தனையோ பாவங்களை சுமந்து செல்வதேன், எத்தனையோ பாவங்களை சுமந்து செல்வதேன். இதுவரை நீ செய்த பாவம் தீர வேண்டாமா? இயேசு உன்னை அழைக்கிறார், அவரிடம் நீ வா. இதுவரை நீ செய்த பாவம் தீர வேண்டாமா? இயேசு உன்னை அழைக்கிறார், அவரிடம் நீ வா. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள்.
வானத்திலே பறவை போல பறந்து திரிகிறாய், வட்ட நிலா நடுவினிலே நடந்து வருகிறாய். வானத்திலே பறவை போல பறந்து திரிகிறாய், வட்ட நிலா நடுவினிலே நடந்து வருகிறாய். வாங்கிவிடும் மூச்சை உன்னால் காக்க முடியுமா? வாங்கிவிடும் மூச்சை உன்னால் காக்க முடியுமா? தூங்கும்போது போச்சுதுன்னா திரும்ப கிடைக்குமா? தூங்கும்போது போச்சுதுன்னா திரும்ப கிடைக்குமா? அதற்கு முன்னே உனது பாவம் தீர வேண்டாமா? அன்பு தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார் நீ வா. அதற்கு முன்னே உனது பாவம் தீர வேண்டாமா? அன்பு தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார் நீ வா. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். வரும்படி இல்லாத போது பெற்றோர் வெறுக்கலாம், வியாதி தீரவில்லை என்றால் டாக்டர் வெறுக்கலாம். வரும்படி இல்லாத போது பெற்றோர் வெறுக்கலாம், வியாதி தீரவில்லை என்றால் டாக்டர் வெறுக்கலாம். பணமில்லாத போது இந்த உலகம் வெறுக்கலாம், பணமில்லாத போது இந்த உலகம் வெறுக்கலாம். மனமுடைந்த போது உன்னை நீயே வெறுக்கலாம், மனமுடைந்த போது உன்னை நீயே வெறுக்கலாம். அன்பு தெய்வம் இயேசு உன்னை வெறுப்பதில்லையே, அவரிடத்தில் வந்தால் உனக்கு கவலை இல்லையே. அன்பு தெய்வம் இயேசு உன்னை வெறுப்பதில்லையே, அவரிடத்தில் வந்தால் உனக்கு கவலை இல்லையே. மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். மரணம் என்பதென்று கூட உன்னை பிடிக்கலாம், மன்னிப்புக்காய் அந்த நேரம் நீயும் துடிக்கலாம். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிட வாரும். இன்று இந்த நேரம் ரட்சிப்பின் நேரம், இயேசுவிடம் நித்திய வாழ்வை பெற்றிட வாரும். மனிதர்களே மனிதர்களே கொஞ்சம் நில்லுங்கள், மாய உலகின் கொடுமைகளை எண்ணி பாருங்கள்.
நம்முடைய குறிக்கோள் இந்த உலக வாழ்க்கையை மட்டும் சார்ந்ததாக இருந்தால் அது நிலையற்றது என்றும், மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கையை சார்ந்ததாக இருந்தால் மட்டுமே அது நிரந்தரமானது என்றும் கேட்டோம். நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிக்கும் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து மரணத்திற்கு பின் அவரோடு வாழும் வாழ்க்கையை கொடுப்பார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நிரந்தரமான குறிக்கோளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.